வணக்கம். நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு: வரைவு அறிவிக்கையை உடனே திரும்ப பெற வேண்டும். மாநில பல்கலைக்கழகங்களை யுஜிசி மூலம் கைப்பற்ற முயற்சி. யுஜிசி மூலம் மாநில பல்கலைக்கழகங்கள் கைப்பற்ற மத்திய அரசு முயற்சி செய்கிறது என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் குற்றம் சாட்டியுள்ளார். யுஜிசி வரைவு அறிக்கை தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களிடம் அமைச்சர் கோவி செழியன் கூறியதாவது: யுஜிசி வெளியிட்டுள்ள வரைவு அறிவிக்கை மாநில உரிமையையும், மாநில கல்வி உரிமையையும் பறிப்பதாக அமைந்துள்ளது. மாநிலத்தின் அடிப்படை கல்வி முதல் உயர்கல்வி வரை அனைத்தையும் முடக்க மத்திய அரசு சதித்திட்டம் தீட்டுவது போல் தெரிகிறது. கல்வி பொதுப்பட்டியலில் இருந்து வரும் நிலையில் மாநில அரசுகளை கலந்து ஆலோசிக்காமல் யுஜிசி தனது அதிகார வரம்பை மீறியுள்ளது. இது மாநில அரசுகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள சவால். கல்வித்துறையில் உள்ளவர்கள் தான் பல்கலைக்கழகத்தை சிறப்பாக நிர்வகிக்க முடியும். கல்வித்துறைக்கு தொடர்பு இல்லாதவர்களும் பொதுத்துறை நிறுவனங்களை சேர்ந்தோரும் துணைவேந்தர் ஆகலாம் என்றால் அதை எப்படி ஏற்றுக் கொள்ள முடியும்? இது நமது கல்வி முறையை சீர்குலைக்கும் முயற்சி. இட ஒதுக்கீடு, சமச்சீர் கல்வி என பல்வேறு புதிய முன்னேற்றங்களில் இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருந்த மாநிலம் தமிழகம். இந்த வகையில் வரைவு அறிவிக்கையை திரும்பப் பெறும் விஷயத்திலும் தமிழகம் வழிகாட்டியாக இருக்கும். மாநிலங்களின் கல்வி உரிமையை பறிக்கும் யுஜிசி வரைவு அறிக்கையை திரும்ப பெறக்கோரி தமிழக சட்டப்பேரவையிலும், கேரளாவிலும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தெலுங்கானா முதல்வர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் எதிர்ப்பு ஏற்பட்டிருப்பதால் யுஜிசி வரைவு அறிவிக்கையை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். யுஜிசி வரைவு அறிவிக்கையை திரும்ப பெறக்கோரி மாணவர்களும், பெற்றோர்களும், கல்வியாளர்கள் regularugc.government.in என்ற மின்னஞ்சலுக்கு தங்கள் கருத்தை அனுப்ப வேண்டும். யுஜிசி வரைவு அறிவிக்கையை திரும்ப பெறும் வரை தமிழகம் தொடர்ந்து போராடும். இவ்வாறு அமைச்சர் கூறினார். நன்றி.